வாங்க சாமி.
ஓ என்ன தரலாம்
நீ கட்டி போறியா?
ஓ என்ன இருந்தாலும் கணவன் எங்கே இருக்கா?
ஏன் சாமி இந்த வனத்தில் நீங்கள் இருக்குது?
அவர் யாரும் ஆமா,
ஐயோ, அந்த வண்டியா கிடக்குறோம் நாங்க.
ஓ எப்படி?
இங்கே இங்கேதான் பாருங்க, அது இவன் குடிச்சா அதை பாரு, அந்த உதயம் குடிச்சா இங்கேதான் இருக்குது.
குடும்பக்காரி உண்மைக்காரி
ஆனா இந்த இந்த ஆள்
காட்டிலே காட்டிலே கிடந்து.
காட்டிலே ரெண்டு பேரும் இருக்குது.
மட்டும் இந்த ஆளு மட்டும்
ஆமா,
ஓ பா,
பாருங்க.
நீ அந்த பக்கம் இந்த பக்கம் வந்தா ஏதோ ஊடி தெரிஞ்சு.
நம்மளுக்கு
நான் சும்மா வந்துச்சு சாமி.
அந்த சாராயம் போய் திருவாடி சாமி கொடுக்கலாம்.
ஆ சரி, எடுத்து வரேன்.
சாராயம்
ரெண்டு மணல் கூடு பட்டாட்டி சாராயம்.
நம்ம நம்ம சாதி சாதி நம்ம சாதிக்காரு
ஆமா, இது கிருஷ்ணாவரம் சாராயமா இல்ல வீரபாண்டி சாராயம்?
கள்ளக்குறிச்சி.
வாங்கிட்டு வந்துக்குது.
இவன் எல்லாம் தர மாட்டான்.
ஓ வீரபாண்டி சாராயம், வீரபாண்டி சாராயம்.
ஏ எரப்பாண்டி
ஓ அது அச்சா பச்சா பச்சா கச்சா.
எரப்பாண்டி எரப்பாண்டி
அச்சா பச்சா கச்சா.
ஓ வீரபாண்டி சாராயம்.
ஓ ஆ அது குடியா.
ஓ போது வரும்.
அவனுக்கு பிறந்திருப்பானா?
சிறுவண்ணாமலை சிறுவண்ணாமலை போய்
ஓ திருவண்ணாமலை.
ஏய்
திருவண்ணாமலை.
ஆ ஆ ஆ
சிறுவண்ணாமலை போய் ஆ நொல்ல வாங்கிட்டு வந்தோம்.
ஓ நொல்ல வாங்காச்சு.
ஆ ஆ ஓயா அப்புறம் போய்
ஆ
ஏய் விழுப்புரம்டா இது.
ஏய், அது எங்க பாசில கைலி.
அப்புறமா
அங்க ஓயா பயம் வாங்கிட்டு வந்து
ஓ வீப்புரம் வீப்புரம் வீப்புரம்.
ஆ ஓயா பயம் வாங்கிட்டு வந்து
ஆ ஆ
ஆ ஆ ராஜசேகரா
கொடக்கா கட்டேன்.
ராஜசேகரன் கொத்து கறிக்குது.
வச்சுக்க.
கொடக்கு கொடக்கா ஆ
ஆ சரி குடி சாமி. ஓ நம்ம குடிக்குது குடு. அப்பா சாரம் குடிக்க போதா பண்ண கையில
ஏண்டா உன்னை சாராயம் குடிக்க கூடாதான் ஒரு வாரம் அதை கட்டி கட்டி.
நம்மளுக்கு நம்மளுக்கே நம்ம பொண்டாட்டிக்கு தெரியாது, நம்மளுக்கு கொஞ்சம் குடி.
சாப்பிடு.
ஆமா, பத்து லட்ச ரூபாய் கன்ஃபார்ம்.
எப்பா
ஆ சரி, வந்தது.
பயப்படாம குடிங்க.
கட்டிக்காரன் பையா
நம்ம கள்ள குடிச்சுனா அறுபத்தி கள்ள குடிச்சுனா அறுபத்தி ஒன்பது பேர் கள்ள சாராயம் குடிச்சுட்டு செத்துட்டாங்க.
ஓ
ரெண்டுங்க.
ஆமா, ஒரு ரெண்டு பேரு குறையுது லிஸ்ட்ல.
ஆமா அப்படின்னு போட்டு
ஓ உங்க அக்கால் நான் வச்சுக்குது.
எழுபதுக்கு எழுபத்தி ஒண்ணுக்கும். யாரா எந்த கொத்து கறிக்கிட்டோம்.
உங்க அக்கால போயாச்சு. சரி ஆ அம்மா நான் போய் வரேன்.
ஆ ஆ சரி.
ஆனா ஒரு சின்ன வேலையாச்சே.
எப்படிங்க?
உங்க வீட்டுல யார் வேற யாரு இருக்குது?
எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் நாலு ரெண்டு பேர் தான்.
நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பொண்டாட்டி அப்படியா?
வேலை வெள்ளம் வேலைச்சி
பொண்டாட்டி ஆமிலியா?
ஆ
வேலை
குழந்தை இருக்குதா?
ஓ பொண்டாட்டி ஆமிலியா?
வெள்ளம் வேலைச்சி.
ஆ பொண்டாட்டி அப்படியா?
ஓ பொண்ணு இருக்குதா?
ஆ ஒரு பொட்டை பிள்ளைக்கு
ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு.
ஆமா,
ஓ தப்பு இல்ல, இருந்தாலும் சரி அந்த பொண்ணு என் கூட அனுப்பிச்சு வைங்க.
நம்ம பொண்ணு எங்க அனுப்புறது?
நான்
ஓ அதெல்லாம் முடிச்சாங்க.
எங்க பொண்ணு பொட்டை புள்ளி எப்படி அனுப்பு தனியா?
அரே சாமி, நான் சொல்றது கேளு. அந்த பொண்ணை நாங்க ஒண்ணும் பண்றது இல்ல. அப்படியே எப்படி இட்டு போறோம் அப்படியே திருப்பி கொண்டாந்து விடுறோம் சாமி.
பொண்ணு கன்னி பொண்ணாக்குது, கன்னி பொண்ணாக்குது.
கன்னி கன்னி பொண்ணு.
ஆமா, எப்படி அனுப்பணும் அப்படியே கன்னி பொண்ணா கொண்டு வந்து என்கிட்ட விட்டு.
ஆ ஆ சரி, அனுப்பு அனுப்பு சாமி, அப்படியே கொண்டாந்து விடுறோம்.
எப்படி அப்படி நச்சு வண்டி அப்படி
அவ்வளவுதான். எப்படி எல்லாரும் ஏய், அப்படியே பாவத்துல வரணும்டா.
ஆள் பூரா.
ஏக ஏத்துப்பா, கலப்புடா.
கன்னியம்மா
மணியாட்டு ஆட்டு கலப்பிட்டு.
பண்டிகை என்று பிடித்தது.
சாமுண்டி.
சாமுண்டி.
இப்ப யாரு வர வைக்கணும்?
மூணாவது யாரு?
இப்ப யாரு தெரியுமா?
யாரு?
ஓடி வா ஓடி வா வைஷ்ணவியா ஓடி வா.
என்ன சாமி?
அடே முதல்வர்களே, எப்படி தெரியுது விளக்கம்?
தந்தையார் ஒரு திருவு கௌமாரி என்று பிடித்தது.
ஆஹா, கௌமாரி விளக்கம்.
கௌமாரி
ஆமா,
கௌமாரி வராகி,
ஆட்டமாகிறாரு.
வராகி.
ஓ
கௌமாரி வராகி.
இன்னும் ஒண்ணு தங்கை.
அம்மா ஓடி வா ஓடி வா நாராயணி ஓடி வா.
உங்க திருவடிக்கு வந்தனப்பா.
பாக்கியவா அம்மா.
மாமா
நாம புலி வந்துக்குது பாரு, புலி.
ஏன் ஏமா
அம்மா எங்க? அம்மா எங்க?
ஏமா நீங்க வாங்கலாமா?
மேல உட்காந்துக்கிறேன்.
வணக்கம்.
ஏமா
உந்தளவு.
ஆமா, நீ நைட் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எம்மாடி கன்னிமார்களா அடிய அன்னைக்கு யாரு தட்டித்தாங்க அடி கன்னிமாரே அடியார்
அம்மா அப்பா
மங்களமா வாழ்க்கை.
உங்களை ஒரு வார்த்தை கேட்கலாமா? இந்த பாரா சபதனிலே அப்பா அம்மா இப்படி எப்படி சமயம் மீது எதற்காக எங்க ஏன் கண்ணி கூப்பிட்டீங்க?
அம்மா
ஆறு கண்ணி
அம்மா, உங்களை எதற்காக அழைத்திருந்தால் நம்ம ஜாதிக்காரர் நம்ம சாதிக்காரர் வந்துக்கிறாங்க.
ஆமாப்பா.
சாதிக்காரர் அனுப்பி உங்கெல்லாம் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களா இருக்கிறீங்க.
ஆமாப்பா.
நானும் எவ்வளவு எனக்கு வயசாகி போச்சு, நானும் என்ன செய்யுது?
ஆமாப்பா.
அவர் ஒரு பெரிய மனுஷன் வந்திருக்கிறாரு. அவர் உங்களை பார்த்து அழைச்சின்னு போயிட்டு உங்களை எப்படி அனுப்புறணும் அப்படியே திரும்பி நான் கூப்பிடும் போது என்கிட்ட நீங்க வரணும்.
அப்பா, உங்க வார்த்தைக்கு பதிலே கிடையாதப்பா.
கிடையாது.
எம்மா, எல்லா சாமியிலையும் அடிபட்டா மீண்டுருவாங்க.
நீங்க என்ன சொல்ல கேட்கிறோம். ஆமாப்பா.
ஆனா இந்த கன்னிமார்கள் மட்டும் ஆமா
எல்லா சாமியிலையும் அடிபட்டா மீண்டுருவாங்க. ஆனா உங்க பார்வையில அடிபடுறவங்க அவங்க மீள மாட்டாங்க.
அடிபடுறவங்க
அதையும்
ஏன்? அவங்களுக்கு நேரம் கெட்ட நேரம் இருந்தாதான் உங்ககிட்ட வந்து மாட்டுவாங்க, இல்லைன்னா மற்றவங்களா வரமாட்டாங்க. அப்படி யாராகிலும் தவறி உங்க கிட்ட மாட்டிச்சாங்கன்னா
தவறி
மாட்டிக்கிட்டாங்கண்ணா
அவங்கள
மரண நிச்சயம்,
செய்யக்கூடாது.
காப்பாற்ற முடியாது.
அவங்கள வந்து நீங்க தான் அருள் பாலித்து காத்தருள வேண்டும்.
ஆனா இளைய கன்னி இருக்குது, அதுகிட்ட மாட்டினா தப்பவே முடியாது.
ஆ, இளைய கண்ணிக்கிட்ட மட்டும் மாட்டினாதான் ரொம்ப ஆபத்து.
ஆமா
அது பாப்பா தனியா இருக்குது, அது வர வரையும் வரட்டும், நீங்க ஐயா கூட போயிட்டு
சரி சரி.
அப்படியே ஆயிட்டுப்பா.
சரி, நான் பிறகு வந்து இளைய கன்னியை பாக்குறேன்.
ஐயா ஐயா வார்த்தை தவற மாட்டாயே, கன்னியாக அனுப்புறேன்,
தற்பொழுது இவர்களை தவற மாட்டேன். நீ எப்படி கன்னியாக அனுப்புகின்றாயோ அதே பிரகாரம் நான் கொண்டு வந்து விடுகிறேன்.
கன்னியாக கொண்டு வந்து.
யாதொன்றுக்கு மஞ்சள் வேண்டாம், சென்று வருகிறேன்.
சரி.
வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் கூட இல்லையா? அவன் நாலு குச்சி வச்சா.
சாமி குரு சாமி சார போது ஏந்து.